திருவருள் டிவி நேயர்களுக்கு அன்பான bakthi வணக்கங்கள். சிவபுராணம் ஆறாம் நாள், வரிகள் முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி இரண்டு வரைக்கும். அடுத்த ஏழு வரிகள் நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பாடல், இதனுடைய அர்த்தம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். முன்னாடியே உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு எபிசோட்லயும் நான் சொல்ற விஷயம் இதுதான். ஏன்னா திடீர்னு இந்த எபிசோட நீங்க பாக்குற ஒரு தருணம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். சிவபுராணம் எதற்காக பாடப்படுது? இந்த உலக வாழ்வை நீத்து அடுத்த ஒரு பிறவி இல்லாம இருக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட வேண்ட ஒரு விதமாக தான் இந்த சிவபுராண பாடல் அமைஞ்சிருக்கு. ஆக இதை வந்து நம்ம உயிரோட இருக்கும்போது பாடுறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம முன்னாடி ஒருத்தவங்க தன்னுடைய இந்த உலக வாழ்வை நீக்கிறாங்க, இறந்து போறாங்க அப்படின்னா அங்க இந்த அழுகை, ஒப்பாரி, இந்த கூக்குரல் இதை தாண்டி அவங்க காதுல ஒலிக்க வேண்டிய விஷயம் சிவபுராணமாக தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா அதை எல்லாரும் இணைஞ்சு பாடணும் அப்படின்னா அவங்க போற வழிக்கு அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், அவங்களுடைய பாவங்கள் கொஞ்சமாவது கழியும். அடுத்த பிறவியில அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் கம்மியா இருக்கும், இல்ல பிறவியே இருக்காது. அதுக்கு நம்ம ஒரு புண்ணியமும் தேடிக்கிட்ட மாதிரி ஆகும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். முதல்ல பாடலை கேட்டுடலாம், அதன் பிறகு அதனுடைய அர்த்தத்துக்குள்ள போயிடலாம். வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, பொய்யாய் இணையெல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். இதுவரைக்கும் வரிகள் பார்த்திருக்கோம். இதனுடைய அர்த்தம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, வெப்பமாகவும் குளுமையாகவும் இருக்கக்கூடிய இறைவா, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, பொய்மைகள் எல்லாம் என்னை விட்டு விலகுவதற்கு நீ எனக்கு அருள் புரிவாய். இந்த பொய்மைகள் எல்லாம் நீங்கணும். அதே போல உண்மை பொருளாக ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய சிவபெருமானே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எந்த அறிவும் இல்லாத எனக்கு இன்பப் பொருளாக இருக்கக்கூடிய இறைவா, எனக்கு வாழ்க்கையில இன்பத்தை கொடுக்கக்கூடிய சிவபெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அகற்றக்கூடிய நல் அறிவை உடைய சக்தியே, ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். ஆக இந்த உலகத்துல படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இறைவா, உனக்கு வந்து எந்த ஒரு குறித்த வயதோ இல்ல ஒரு காலமோ இது எதுவுமே உனக்கு வந்து ஒரு லிமிட் கிடையாது அப்படிங்கறதான் இங்க வந்து சொல்ல வராங்க. ஆக இந்த ஆக்குதல் அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக இந்த உலகத்துல உயிர்களை கொண்டு வந்து அவங்கள காத்து திரும்பவும் அவங்கள அழிச்சு உன்னுடைய பாதத்துல சரணடைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணியை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இறைவா, ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். நீயே என்னை படைக்கணும், நீயே என்னை காத்தருளணும், நீயே என்னை அழிச்சு என்னை முக்தி அடைய செய்யணும், உன்னுடைய பாதங்கள்ல சரணடைய செய்யணும். இதுல அழகா வந்துருச்சு பாத்தீங்களா அர்த்தம். ஆக என்னுடைய அந்த கடைசி பயணத்துக்கு நீ எனக்கு வந்து துணையாக இருக்கணும், என்னுடைய பாவங்களை நீக்கணும் அப்படின்ற விதத்துல இந்த ஏழு வரிகள், அதாவது முப்பத்தி ஆறாம் வரியிலேருந்து நாற்பத்தி இரண்டாம் வரி வரைக்கும் சிவபுராணத்தின் வரிகளுடைய அர்த்தம் அமைஞ்சிருக்கு. அடுத்த ஏழு வரிகளுடைய அர்த்தத்தை நாளைய எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைய எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுஜிதா. நன்றி.